பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி வந்து பலாக்கொட்டை எடுத்துருக்கிறேன். பலாக்கொட்டை வந்து 2 வாட்டிக்கு நல்லா கழுவிட்டு வச்சு 2 விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். நான் இதை வச்சு நான் ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறேன். அது என்ன டிஷ்ஷுன்றது நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து பலாக்கொட்டை காய்க்காக கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணிக்கலாம். வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு போட்டுக்கலாம். நம்ம வந்து சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி உரித்து வச்சுருக்கிறோம். உரித்து பெருசாக இருந்தால் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்னதாக இருக்கிறதுனால கட் பண்ணல, அப்படியே இருக்குது. கடுகு பொரிஞ்சிடுச்சு. நான் வந்து ஒரு 100 கிராமு சாம்பார் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு பூண்டு வந்து பெரிய சைஸ் ஒரு பூண்டு ஃபுல்லாக தோல் உரித்து வச்சாச்சு. 2 கொத்து கறிவேப்பிலை. இது வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்தை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நல்லா பழுத்த தக்காளி வந்து நம்ம பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய தக்காளி ஒன்று எடுத்துருக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இது நல்லா வதக்கி எடுக்கலாம். காரப்பொடி வந்து நான் வீட்டில் அரைச்ச பொடி, அதால் வந்து நான் 2 ஸ்பூன் போடுறேன். இது வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். இந்த காரப்பொடி ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கினா நல்லா நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா வரும். நம்ம வந்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு டீ கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இது வந்து தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகிறதுக்காக வந்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு நம்ம தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம். நம்ம வந்து இதுக்கு எலுமிச்சை சைஸ் வந்து புளியை எடுத்துக்கலாம். புளியை எடுத்து நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம இருக்குது, அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளியெல்லாம் வந்து நல்லா மிசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுக்கிறோம். அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்க, புளி தண்ணி ஊற்றி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ பாஸ்ட்டில் வச்சிடலாம். பாஸ்ட்டில் வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். நம்ம வந்து பலாக்கொட்டையை வேக வச்சோம். வேக வச்சு தோல் உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கணும். அதுவும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். எண்ணெய் தானாக பிரிஞ்சு வந்துடும் தனியே. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவும் தெரியும், குழம்பு ஆயிடுச்சுன்றதும் தெரியும். அவ்வளோதான், முடிஞ்சுது. நம்ம வந்து இதை மூடி விட்டு பார்க்கலாம் ஒரு 5 நிமிஷம் விட்டு எப்படி இருக்குதுன்னு.
பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம நல்லா முடிஞ்சுது. எண்ணெய் நல்லா க்ளீனாக பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து இதில் கொத்தமல்லி லைட்டாக மேலே தூவிக்கலாம் இதுக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பலாக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.